ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான தெய்வீக வாழ்க்கை சரித்திரத்தை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். ஆதிதேவன் பிரம்மாவின் வரலாறு. இவ்வாறாக குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இத்தகைய திவ்ய காட்சிகள் தென்பட்டன. அதிசயங்கள் பல நிகழ்ந்த காலம் அது. சற்சங்கத்திற்கு வருபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. அவர்களின் ஆனந்தமும் எல்லையற்றதாகவே இருந்தது. அங்கு வந்தவர்கள் அன்பு மழையில் நனைந்தனர். ஆன்மீக சக்தியின் அதிர்வுகள் வாயு மண்டலத்தில் வெகு தூரம் பரவி வியாபித்தன. ஆன்மீக அனுபவத்தை சிறிதளவே பெற்றவரும் கூட பிரபஞ்சத்தில் பறந்து செல்லும் அதிசய உணர்வை பெற்றனர். அசாதாரணமானது என்று நினைத்திருந்தது மிக சாதாரணமாகி விட்டது. அறியாமை விலகியது, உண்மை பொருள் விளங்கியது. இவ்வாறு சற்சங்கத்திற்கு வந்தவர்கள் பலவாறாயினும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவராக ஆடுவதும் பாடுவதுமாக ஆனந்த பரவசத்தில் திளைத்திருந்தனர். உணர்வுகள் பாடலாக வெளிப்பட்டன. பாபாவை மகிமை செய்து செய்து அன்பு கடலாக விளங்கும் அவருடன் ஒன்றியே விட்டனர் என்றால் மிகையாகாது. ஏனெனில் சற்சங்கத்தில் அனைவருடனும் பாபா அவ்வளவு அன்புடன் அளவாலாயினார். பாபாவின் தூய்மையான அன்பு விழியின் பார்வை அனைவருக்கும் ஆன்மீக ஆறுதல் அளிப்பதாக இருந்தது. குழந்தைகளே என்று அழைத்த மாத்திரத்தில் தங்கள் மீது மலர்மழை பொழிவதாக உணர்ந்தனர். சரீரம் எனும் பந்தனம் அறுபட்டு உயரே பறக்கும் அனுபவத்தை பெற்றனர். பதிலுக்கு குழந்தைகளிடமிருந்து பாபா எங்கள் அன்பு தந்தையே என உதடுகள் தானாக சொற்களை உதிர்த்தன. கண்கள் ஆனந்த பரவசத்தில் நீரை சொரிந்தன. அத்தனை நெருக்கம், அத்தனை அனுபவம். சிறியோர் பெரியோர் அனைவரும் தங்களிடையே அனைத்து ஆத்மாக்களின் தந்தை, உலக ரட்சகர், சத்தியத்தை உணர்த்துபவர் தங்களுடன் இருப்பதாக அனுபவம் செய்தனர். அங்கு நிலவிய சாந்தமும் அமைதியையும் ஈடு இணையற்று விளங்கியது. இந்த அனுபவத்தில் அவர்களுக்கு வெளி உலகு ஒரு சுடுகாடாகவே காட்சியளித்தது. வெளி உலகில் ஒருவருக்கொருவர் காட்டும் செயற்கை அன்பும் பக்தியும் பிரார்த்தனைகளும் வெறும் சடங்குகளாக இருப்பதையும், இங்கு சத்தியமான அன்பும் செய்யும் பிரார்த்தனைக்கு கண்முன்னே பலனும் கிடைத்ததை அனுபவம் செய்தனர். இங்கு ஏழை பணக்காரர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடின்றி சகோதர பாவனையுடன் பக்கத்தில் அமர்ந்து பாபாவின் அருள்மொழிகளை கேட்டு ஆனந்தத்தில் மூழ்கினர். பார்ப்பதற்கு சற்சங்கம் சாதாரணமாக காணப்பட்டாலும் அது பெரிய இந்திர சபையாக விளங்கியது. காரணம் பாபாவின் அருள்மழையும் சாந்தமும் சக்தியும் ஆகும். சற்சங்கத்திற்கு வருபவர்கள் அனைவரும் வெண்மை நிற ஆடையே அணியலாயினர். இக்காட்சி அன்னப்பட்சிகளின் கூட்டத்தை நினைவுறுத்தியது.
முன்பு அலங்கார ஆடை அணிவதில் மோகம் கொண்டிருந்தவரும் இன்று வெண்ணிற ஆடையில் அவர்கள் பெற்ற ஞான கலசம் மற்றும் உள்ள தூய்மையின் காரணமாக மிக இனிமையாக மாறியிருந்தனர். உயர்ந்த எண்ணம், இனிய பேச்சு, சகோதர திருஷ்டி, தூய்மையாக வாழ வேண்டும் என்ற லட்சியம், இதுவே ஒரு ஞானியின் அடையாளம். இதுவே பாபா ஆத்மாவுக்கு அளித்த வரப்பிரசாதம். பாபா தங்கள் எதிரிலேயே இருந்ததால் ஒவ்வொருவரும் மிக எளிதாகவே தங்களுக்குள் உயர்ந்த மாற்றத்தை கொண்டு வர முடிந்தது. மற்றும் ஆசையும் பொறாமையும் அகம்பாவமும் நிறைந்த பழைய வாழ்க்கை முற்றிலும் கசப்பானது. அந்த வாழ்க்கை விஷத்திற்கு சமமென்றும் மிருகத்தனமானது என்றும் முற்றிலும் உணர்ந்தனர். ஞான அமிர்தத்தை பருக பருக அவர்கள் வாழ்க்கை நாளுக்கு நாள் மிக பிரகாசம் அடைந்து வந்தது. சொல்ல முடியாத ஒரு இன்பம் அவர்களை ஆட்கொண்டு விட்டது. இத்தகைய அனுபவத்தை எந்த சூழ்நிலையிலும் என்ன விலை கொடுத்தாலும் இழக்க தயாராக இல்லை என்ற உறுதியை பெற்றுவிட்டனர். உலக வாழ்க்கையில் இருந்தாலும் பாபாவின் நினைவில் அவரை மகிமை செய்து கொண்டே தாமரை மலர் போல தூய்மையாகவும் பற்றற்றும் வாழ வேண்டுமென்று உறுதி பூண்டனர். இவ்வாறாக சற்சங்கத்திற்கு வருபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வரவே பல வகுப்புகள் நடத்தப்பட வேண்டிய கட்டாயமும் அதற்கான இடவசதியும் தேவைப்பட்டது. இதற்காக பண உதவியும் தேவைப்பட்டதால் அனைத்து குருமார்களுக்கும் குருவாக இருக்கின்ற சத்குரு சிவபாபா பிரம்மா பாபாவிடம் அவர் ஒரு ட்ரஸ்டியை ஏற்படுத்தி அதனிடம் தனது பொருள் அனைத்தையும் ஒப்படைத்துவிட வேண்டும் என்று அருளினார். இதற்கிணங்க பிரம்மா 1937ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஓம் ராதை மற்றும் 8 பெண்களை கொண்ட ஒரு கமிட்டியை நியமித்து பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம், அதாவது பிரம்மா குமாரிகள் உலக ஆன்மீக பல்கலைக்கழகம் என்ற அமைப்பின் நிர்வாக பொறுப்புகளை ஏற்று நடத்தி வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து முடித்தார். இதற்கு சிவபாபாவின் விருப்பப்படி ஓம் ராதே என்பவர் தலைமை ஆசிரியராகவும் பொறுப்பாளராகவும் இருந்து பணியாற்றி வரலானார். இம்முறையில் பிரம்மா சிவபாபாவிற்கு கருவியாக இருந்து ஸ்ரீமத் படி சம்பூர்ண சமர்ப்பணமாகி ஒரு ஒப்பற்ற உதாரண புருஷராக விளங்கினார். ஓம் ராதையும் தனது பொறுப்பை மிக சிறந்த முறையில் வகித்து வரலானார். தான் கடவுளுக்கு ட்ரஸ்டி என நினைத்து உண்மையாகவும் உன்னதமான முறையிலும் பணியாற்றி வந்தார். அவர் காட்டிய அன்பும் நிர்வாக பணியும் தன்னலமற்ற சேவையும் அணுகுமுறைகளும் அவரை அனைவரும் தாயாக மதிக்கும்படி செய்தது. எனவே அனைவரும் அவரை மம்மா என்றே அழைக்கலாயினர், அதாவது தாய் என்றே அழைக்கலாயினர்.
ஓம் ராதையின் சொந்த தாயும் கூட அவரை மம்மா என்றே அழைத்தார். சிவபாபா அவரை ஜெகதாம்பா என அழைத்து கோவில்களில் சக்தி சொரூபமாக காட்சியளிக்கும் சித்திரங்கள், சிலைகள் யாவும் உனது ஞாபகார்த்தமே யாகவும் என்று கூறினார். ஆதலால் இந்த மகிமைக்குரிய தகுதிகளை பெற வேண்டுமென்று இரவு பகலாக ஓயாது உழைத்தார். சாந்தம் மற்றும் அன்பின் உருவாக விளங்கிய இந்த அமைப்பிற்கு திடீரென ஒரு சோதனை வந்தது. தூய்மையான வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டுமென்ற கடவுளின் அறிவுரைகளை ஏற்க மறுக்கும் எதிர்ப்பாளர்கள் இவ்வமைப்பின் செயல்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்க ஆரம்பித்தனர். இதற்கு இப்பல்கலைக்கழகத்திற்கு வந்து கொண்டிருந்த இளம் பெண்கள் தாங்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்பாததே காரணமாகும். பெண்களின் இப்புரட்சிகர மாற்றத்தை ஆண்கள் விரும்பவில்லை. பெண்கள் இத்தகைய வைராக்கியத்தில் சந்நியாசினிகளைப் போல வாழ விரும்புவது சமுதாய நீதிக்கு புறம்பானதாக நினைத்தனர். ஆகவே இதை அனுமதிக்க முடியாது என்று தன் குடும்பத்தில் இருந்து இப்பல்கலைக்கழகத்திற்கு சென்று வந்த தங்கள் மனைவியர், குழந்தைகள் யாவரையும் போகக்கூடாது என்று அவர்களின் விருப்பத்திற்கு எதிராக விதித்தனர். கட்டாய முறையில் தடுத்து நிறுத்தவும் முயன்றார்கள். தூய்மையான வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டுமென்று விரும்பிய தமது குடும்ப பெண்களை பற்றி புரிந்து கொள்ளாத பெற்றோர் அவர்களின் முடிவை எதிர்த்து பெரும் தடையாக நின்றனர். இதையெல்லாம் எதிர்பார்த்திருந்ததைப் போல பிரம்மா பாபா சத்சங்கத்திற்கு இதுவரை வந்து கொண்டிருந்த பெண்கள் இனிமேல் அவரவர் தந்தை அல்லது கணவனிடமிருந்து அனுமதி கடிதம் கொண்டு வர வேண்டும் என்று கூறிவிட்டார். இச்சூழ்நிலையில் அனுமதி கடிதம் பெறுவது என்பது யாவருக்கும் அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. கணவன்மார் தங்களது மனைவியரை தங்கள் கைப்பாவையாகவும் தன் சொற்படி ஆட வேண்டிய எடுபிடி ஆளாகவும் நினைத்தார்கள். அனுமதி கொடுப்பதன் மூலம் தங்கள் அதிகாரம் பறிபோய்விடும் என பயந்ததால் இந்த அதிகாரத்தனத்தை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. ஆகவே ஒப்புதல் கடிதம் கொடுப்பது மறுக்கப்பட்டது. ஒரு சிலர் இச்சற்சங்கம் தற்போதுள்ள சமுதாய கோட்பாடுகளுக்கு எதிராக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டுவர மறைமுகமாகவும் நுட்பமான முறையிலும் முயன்று வருவதாக குற்றம் சாட்டினார்கள். வேறு சிலர் தங்கள் மகளுக்கு மணம் செய்வித்து அவள் மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்தும் பாங்கினை ரசித்து மகிழ வேண்டும் என்ற கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். குடும்பத்தில் நிலவும் சூழ்நிலைகளிலிருந்து விலகி தங்கள் குழந்தை வெண்ணிற ஆடை அணிவதை விரும்பாதவராகவும் இது தங்கள் மனச்சாட்சியை உறுத்துவதாகவும் இன்னும் சிலர் நினைத்தார்கள். மேலும் இதுகாரும் தாங்கள் கொண்டிருந்த மத நம்பிக்கைகளுக்கு புறம்பானதாகவும் கருதினர். இவ்வாறாக ஒரு குழப்பமான சூழ்நிலை உருவாகி கொண்டிருந்தது. இந்நிலையில் அனுமதி மறுக்கப்பட்டாலும் பாபாவின் தொடர்பில் இருந்து வந்தவர்களின் மன உறுதியில் எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை. இவர்களில் ஆண் மக்களும் அடங்குவர். தாய் சமைத்த உணவை ஏற்க மறுக்கும் அளவுக்கு உணவு முறைகளில் இவ்வளவு தூரம் தூய்மையை ஏன் புகுத்த வேண்டும் என்று சிலர் அங்கலாய்த்தனர். குழந்தைகள் தங்கள் பெற்றோருக்கு ஆன்மீக விதிமுறைகளை பற்றி கூறினாலும் அது அவர்கள் புத்திக்கு ஏற்புடையதாக இல்லை. ஆனாலும் குழந்தைகளின் நடை, உடை, பாவனை, மரியாதை மற்றும் அணுகுமுறைகளில் ஏற்பட்டு வரும் உன்னத பரிமாற்றத்தை கண்டு உள்ளூர மகிழ்ந்தார்கள். விடிந்தது கூட தெரியாமல் உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் அதிகாலை 4 மணிக்கெல்லாம் எழுந்து தியானம் செய்வதையும், இதுவரை வேலையில்லாமல் தண்டமாக ஊர் சுற்றி வந்தவர்கள் தாங்களாகவே முயன்று ஏதாவது வேலையில் அமர்ந்து சுறுசுறுப்பாக இருப்பதையும், சுதந்திரமாக இவர்களால் வாழ முடியும் என்ற நம்பிக்கை ஊட்டியதையும் கண்டு வியந்து போனார்கள். உதவாக்கரை என்று தாங்கள் இதுவரை நினைத்தவர்கள் புது உலக ஸ்தாபனை, பழைய உலக விநாசம், கடவுளுடன் சம்பந்தம் என்று பெரிய பெரிய விஷயங்களை பற்றி சர்வசாதாரணமாக ஞானிகளைப் போல விளக்கம் சொல்வதையும், வீட்டில் இதுவரை ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையின்றி சண்டையிட்டு ரகளை செய்து கொண்டிருந்தவர்கள் சகஜமாக பழகுவதைக் கண்டும் பெற்றோருக்கு ஒன்றுமே புரியவில்லை. எனினும் குடும்பத்தில் பற்றி ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உருவாகி வருவது மனதிற்கு இதமாகவே இருப்பதை உணரலாயினர். இதை புரிந்து கொண்ட சிலர் பாபாவை நேரில் சந்தித்து மனம் தெளிந்து தங்கள் குழந்தைகளுக்கு அனுமதியும் வழங்கலாயினர். உதாரணமாக இன்று இப்பல்கலைக்கழகத்தின் கர்நாடக மண்டல தலைமை நிர்வாக பொறுப்பேற்றுள்ள தாதி இருதய புஷ்பா அவர்களின் அனுபவத்தை பார்ப்போம். அவர் கூறுகின்றார், ஒரு நாள் பாபா என்னிடம் ஒரு கடிதத்தை கொடுத்து அதில் எனது தந்தையாரின் கையெழுத்தை பெற்று வருமாறு கூறினார்கள். அக்கடிதத்தில் கண்ட வாசகம் இதுதான். ஓம் மண்டலிக்கு எனது மகள் வந்து ஓம் ராதையிடம் ஞானம் கேட்கவும், அவ்வாறு கேட்டறிந்த ஞானத்தை எனது மகள் பிறருக்கு தானம் செய்யவும் நான் மனப்பூர்வமாக அனுமதி அளிக்கின்றேன். இவ்வாறு அந்த கடிதத்தில் இருந்தது. இதை கொண்டு போய் என் தந்தையிடம் கொடுத்தேன். அதற்கு சற்சங்கத்தில் என்ன கற்பிப்பார்கள் என்று என் தந்தை வினவினார். நான் அதை பற்றிய விவரம் சொல்ல என் தந்தை மிகவும் கோபம் கொண்டார். கையெழுத்து போட முடியாது என்று உரக்க கத்தினார். நான் அதிர்ந்து போனேன். என் தந்தை மாமிசம் உண்ணும் பழக்கம் உடையவர், குடிப்பழக்கமும் உண்டு. மத நம்பிக்கை என்பது கடுகளவு கூட கிடையாது. இச்சூழ்நிலையில் மனம் உடைந்தவளாக எனது அறைக்கு சென்று சிந்திக்கலானேன். பாபா அனுமதி கடிதமின்றி உள்ளே அனுமதிக்க மாட்டார். தந்தையோ அனுமதி மறுத்துவிட்டார். என்ன செய்வது? எனக்கோ பாபாவை பார்க்காமல் அவரிடமிருந்து ஞானம் கேட்காமல் இருக்க முடியாத நிலை. கடவுளே, நீதான் எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்று நினைத்தவாறு அன்றைய தினம் கழிந்தது. மறுநாள் மெதுவாக பாபாவிடம் சென்று வீட்டில் நடந்தவற்றை கூறினேன். பாபா சிரித்தவாறே, நான் உனது தந்தையை பார்க்க விரும்புவதாக சொல் என்றார். இதை எதிர்பாராத நான் ஆனந்தத்தோடு வீட்டிற்கு ஓடி என் தந்தையிடம் கூறினேன். இம்முறை நான் கூறியதை என் தந்தை சாந்தமாக கேட்டார். ஹைதராபாத்தில் என் தந்தையும் நல்ல கௌரவமாக வாழ்ந்து வந்தவர். பாபாவும் தாதா லேக்ராஜ் என்ற பெயரில் சமுதாயத்தில் ஒரு பெரிய செல்வாக்குடன் இருந்தார். எனவே பாபாவின் அழைப்பை தட்டி கழிப்பது என்பது நினைக்க முடியாத ஒன்று. ஒரு நாள் நானும் என் தந்தையும் பாபாவை பார்க்க சென்றோம். இருவரும் மனம் திறந்து மகிழ்ச்சியோடு அளவலாய் வினாவினார்கள். பாபா என் தந்தையை நோக்கி, பாருங்கள், உங்கள் தந்தையிடம் ஏற்பட்டிருக்கின்ற, அதாவது தந்தையிடம் பாபா சொல்றாங்க, உங்களோட குழந்தையிட்ட ஏற்பட்டிருக்கின்ற நல்ல மாறுதலை நீங்க கவனிக்கலையா? இத்தனை மாற்றம் எப்படி வந்தது? பாபா என் தந்தைக்கு சிறிது ஞான கருத்துக்களை கூறி ஓம் ராதையிடம் முழு விளக்கமும் தருமாறு கூறினார்கள். ஓம் ராதை என் தந்தையிடம், நீங்கள் ஒரு உணர்வுள்ள ஆத்துமா, உங்கள் சரீரம் ஒரு கோவில், கோவிலில் மாமிசம் படைப்பதுண்டா? தெய்வத்திற்கு மதுவை படைப்பது உண்டா? கோபப்படுவதும் பாவம் என்றெல்லாம் கூறியதை என் தந்தை மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். பாபாவின் முன்னிலையில் அவர் கேட்டுக்கொண்டிருந்த ஆத்ம ஞானம் அவருள் ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குவதை அனுபவம் செய்தார். இவ்வாறாக பாபாவிடமிருந்து விடைபெற்று வீட்டுக்கு திரும்புகையில் என் தந்தை ஒரு புது மனிதராக இருந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் வீட்டிற்கு வந்தவுடன் முதலில் தன் அறையில் இருந்து மிக விலை உயர்ந்த மது பாட்டில்களை ஜன்னல் வழியாக தூக்கி எறிந்தார். இதை பார்த்த என் தந்தையின் சகோதரர் அதிர்ச்சி அடைந்தவராக ஓடி வந்தார். இதை ஏன் வெளியில் வீசுகின்றீர்கள்? உங்களுக்கு வேண்டாமென்றால் என்னிடம் கொடுங்கள் என்று கேட்டார். அதற்கு என் தந்தை, தம்பி, என்னிடம் மீதமாக இருந்த பாவச் சுமைகளை உனக்கு தருவது நியாயமாகுமா? அதை செய்ய மாட்டேன் என்றார். அந்த நாள் முதல் என் தந்தை உணவையோ மதுவையோ தொடவே இல்லை. ஓம் மண்டலிக்கு சென்றவர் எனக்கு மட்டுமல்ல, குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே அனுமதி அளித்து விட்டார். அவங்களுக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தில் யார் யார் போகணுங்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே அவங்க தந்தை அனுமதி அளித்து விட்டார். மேலும் இந்த ஞானத்தின் ருசியை நானும் கண்டு கொண்டேன், ஆகவே நானும் உங்களோடு வருகிறேன் என்றார். இதன் மூலம் எங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு பெரிய சுமை இறங்கிவிட்டதாக எல்லோரும் உணர்ந்தனர். அந்த அளவுக்கு பாபாவின் சக்தி இருந்தது. மீண்டும் பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை சரித்திரம் நாளை தொடரும். பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான தெய்வீக வாழ்க்கை சரித்திரம். அச்சா, ஓம் சாந்தி.